ஐயா வணக்கம்.
வணக்கம்பா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன்ப்பா.
என்ன ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. உடம்பெல்லாம் சரியாச்சா?
உடம்பு சரியாச்சு போகுது.
சரி, என்ன செய்ய போறீங்க?
இதோ மீன்.
மீன் குழம்பா? சூப்பர். என்ன மீன்?
கவலை கவலை.
கவலை மீன்.
ஆ.
என்ன காலி ஆச்சா?
என்ன காலியாகி போச்சு.
இந்த ரேஷன் வாங்கிட்டு இந்த மாதம்?
ஆ, வாங்கி வரணும்.
ஆ.
அடுத்தது கடு போட்டேன்.
கடுகு போட்டீங்களா?
ஆ.
ம்.
அடுத்தது
மாங்காய் மீன் குழம்புக்கு என்னென்ன வச்சுருக்கீங்க?
இதோ வெங்காயம், மாங்காய், தக்காளி, பச்சை மிளகா, கறிவேப்பிலை கொத்தமீர், அதை போட போகிறேன்.
ஆ. ஆ. ம். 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 மாங்காய் மீன் குழம்புக்கு மாங்காய் போட்டு தான் வைப்பீங்களா நீங்களும்?
நல்லா இருக்கும்.
ஆ.
நல்லா டேஸ்டாக இருக்கும்.
ம். என்ன புளிப்பு மாங்காயா அது?
ஆ, இதோ வெங்காயம் போட்டேன்.
ம். என்ன கவலை மீனில் என்ன ஸ்பெஷலு? முள் எப்படி இருக்கும் அந்த மீன்? முள் நிறைய இருக்குமா?
நிறைய தான் இருக்கும் முள்.
முள் நிறைய இருக்குமா? ஆ.
அதுதான் வறுத்துட்டா நல்லா இருந்திருக்கும்.
ஆ ஆ ஆ.
அப்போ தான் பசங்க சாப்பிட்டுருக்கும்.
ம் ம்.
கோயம்பு முள் அப்படி தான் கிடக்கும்.
ம்.
பசங்க தின்னாது.
ம். இப்போ மீன் அந்த மீன் தான் மார்க்கெட் நிறைய இருக்குது. சீசன் அந்த சீசன் தான் போல இருக்குதுல்ல?
ஆ, இந்த சீசன் தான் அதுதான்.
ஒவ்வொரு சீசனுக்கு ஒவ்வொரு மீன் கிடைக்குது.
ஆமாம், சும்மா எண்ணெயில் போட்டு வதங்கினேன்னு சொல்லு, நல்லா அருமையாக இருக்கும்.
ம். ம் ம் ம்.
சாப்பிட்றதுக்கு ஆளுக்கு ஒரு 10 தட்டு
சாப்பிட்லாம்.
சாராயம் குடிச்சிட்டா எங்களால் சாப்பிட முடியாது.
ஆ ஆ ஆ.
எவன் எவன் வந்து சாப்பிட்டு போகிறாங்க,
செஞ்சு வச்சுருங்க, யாருன்னா வரவங்க சாப்பிட்டு போயிடுவாங்க.
எடுத்து போயிடுவாங்க.
ம்.
துண்ணிட்டு குண்டா தூக்கி வந்து போட்டுக்குவாங்க.
<laughs> ஆ.
இது ஒரே ஊர் இல்லை, மேடாகம் பீச்
ஆ. ஆ.
அங்கே இருக்கிற எல்லாம் பெரிய பெரிய அதிகாரி வருவாங்க.
ம்.
அப்படியே சுற்றி நீ எப்படி உட்காந்துருக்கிற அப்படியே ரவுண்டு கட்டிடுவாங்க.
ம். ம்.
ரவுண்டு கட்டி பார்ப்பாங்க.
சாப்பாடு செய்யறத. ஆ.
கனிமா சண்முகம் எப்படி பண்ணுறான்னு.
ம்.
ஒரு பக்கம் கடமா இருக்கும், இந்த பக்கம் ஒரு கடமா இருக்கும்.
ம். ம்.
எல்லாம் சுற்றி கடமா இருக்கும்.
ம் ம்.
குடிச்சு உக்காந்துக்குவாங்க.
ம் ம்.
ஏ டீல் ஜாலிலே எல்லாரும் சுத்தீர உக்காந்துக்குவாங்க.
ம்.
பாட்டில் வாங்கி
ம் ம் ம்.
கடமா இருக்கா. இப்பெல்லாம் யார் பீர் பிராந்தி இப்போ கிடையாது. அதுக்கு முன்னால கடமா இருக்கும்
கடா மார்க்கம் தான். ஆ.
எல்லாம் கடமா இருக்குந்தான்.
ம்.
இது அப்படியே போட்டு செய்வோம்.
ஆ.
இது பார்த்துட்டு போய் அங்கே வீட்டில் போய் சொல்லுவோம்.
ஆ ஆ, ஆ.
இப்போ நீ பார்த்துட்டு போற.
ஆமாம்.
கனிமா அப்படியே அப்படியே வெங்காயம் போடுறா.
ஆ. ஆ.
பச்சை மிளகா அப்படிதான் போடுது.
ம்.
தக்காளியும் அப்படிதான் போடுது.
ம்.
மாங்காவும் அப்படிதான் போடுது.
ம்.
அப்படி ஒன்றா பண்ணிட்டு ஒன்றா செய்து.
ஆ. ம்.
நீ அந்த வீட்டில் போய் நீ சொல்லு.
ஆ ஆ.
உன் வீட்டுக்காருக்கு.
ஆ ஆ ஆ.
அது பார்த்து அது சண்டைக்கு வரும். சண்முகம் கனிமாண்ட போய் நீ பார்த்து பார்த்து வர்ற.
ம். ம்.
நான் பார்த்து வந்தேன், அவ செய்கிற போல செய்.
வீட்டில் சண்டை. ஆ.
கொக்குக்கு அப்படியே பிச்சுடுவோம்.
ஆ.
அப்படியே சுற்றிட்டு அப்படியே போட்டுடுவோம்.
ம் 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 ம்.
அப்படியே அந்த கோயம்புல
ம் ம் ம்.
மொக்க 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 துண்டு துண்டு பீஸ் கிடையாது.
ம் ம் ம்.
ஏய் சேவாக்கார ஆக்கற அப்படியே மூசை மூசை போட்டுடுவோம்.
ம் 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 ம்.
ஒரு குருவிக்கு ரெண்டு பாகம்.
ம்.
ஒரு குருவிக்கு ரெண்டு பாகம்.
ம் ம் ம்.
அப்படியே எண்ணெயில போட்டு நல்லா திக்கா பண்ணிடுவாங்க.
ம் ம் ம்.
அது பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
ஏ சண்முகம் ஒரு துண்டு குடுறா, சாரத்துக்கு தொட்டி பார்த்த நல்லா இருந்தா இல்லையான்னு பார்க்குறேன்.
<laughs> ஆ ஆ. ம் ம்.
எல்லாம் மொயிலாரு. இப்பெல்லாம் இப்பெல்லாம் இருக்கிறாங்க, சொந்தத்துல எல்லாம் இருக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ மூஞ்சி போய் காமிச்சா அதிகமாக சண்முகம் பொண்டாட்டி எங்கே தான் இருக்கிறியடி அப்படி கேட்பான்.
ம். ம்.
போய் எல்லாம் எங்க தாத்தா கை பக்குவம் தான்.
எங்கே போனேன்னு,
நீங்க தாத்தா கை பக்குவம் இவங்க சுட்டி இவங்க சொல்றாங்க.
ம் ம்.
எங்கே போனேன்னு அப்படிதான் கேட்க மாட்டேங்குது.
என்னது?
அவன் எவ்வளோ குடி குடித்தானும்,
ஆ ஆ ஆ.
எவ்வளோ குடி குடித்தானும், நானும் எவ்வளோ குடி குடித்தானும்.
ஆ. ம்.
ஒரு பக்கம் அடிச்சுக்கொண்டே இருப்பான், ஒரு பக்கம் சாப்பாடு வைப்பேன்.
ம்.
இந்த சின்ன பொண்ணு இவ்வளோ பெருசு
ம் ம் ம்.
மேடாக்கத்தில் இன்றைக்கோ நாளைக்கோ பெத்துக்கு வர்றது.
ம் ம். ம்.
அப்படியே வந்து உக்காந்துட்டு ஊதி கிடப்பேன்.
ம் ம் ம்.
இந்த கீயை வவுறு சாஞ்சிட்டு புஷு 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 புஷுன்னு ஊதும்.
ம். ம் ம்.
அது 10 பேர் சுற்றி பார்ப்பாங்க, வெளி பேர்
வேடிக்கை பார்க்கறது 10 பேர். ஆ ஆ ஆ ஆ.
சிரிச்சுக்கினே இருப்பாங்க, கிண்டல் அடிச்சுக்கினே இருப்பாங்க.
ஆ ஆ ஆ. ஆ ஆ.
நம்மளும் கிண்டல் அடிச்சுப்பேன், அவங்களும் கிண்டல் பண்ணுவாங்க.
ம். ம் ம். ரொம்ப சகஜமாக பழகுவாங்க அப்போல்லாம். ம்.
ரொம்ப வாட்ட சாட்டம் அந்த போய் இந்த பொண்ணு எவ்வளோ கேனமாக பொருந்தி போச்சு.
ம். ம்.
பார்த்த உடனே அந்த பேருப்பா, அந்த பேரெல்லாம் நம்மளுக்கு வானப்பா, வேற பேரை விடுங்க.
ம். தக்காளி போட்டிருக்கீங்க, புளி ஊற்றுறீங்க, மாங்காய் புளிப்பாக இருக்காது? புளிப்பாக இருப்பா குழம்பு?
ஆ
ம். 2 நாள் வச்சு சாப்பிட்லாமா?
ஆ
ஆ.
இந்த தக்காளி போட்டேன், கொஞ்சம் வேகட்டும்.
ஆ. ம்.
அடுத்தது மாங்காய் கொட்டுடுவேன்.
மாங்காய் இப்போ போட்டால் குழ குழன்னு ஆகிடும்.
ஆ போட்டுடலாம்.
ஆ. போட்டுடலாம். ஆ.
நம்ம தானே சாப்பிட போறோம். அந்த பொண்ணுக்கு கொடுக்க போறோம், கொடுக்க மாட்டோம்.
ம் ம் ம். ம்
4 5 6 தண்ணியில் போட்டு நல்லா சுத்தம் பண்ணிட்டேன்.
ம். க்ளீனாக இருக்குது மீன், சுத்தமாக புது மீனாக இருக்குது.
ஆ ஆ அவங்க கூட சரியாயிட்டு துறை எடுக்கலை, நான் துவைச்சி இப்போ எடுத்தேன்.
ஆ ஆ ஆ ஆ. இது என்ன கவலை மீன் இல்லை,
ஆமாம், மற்ற மீன் வேற,
மத்தி மீன். இதே மாதிரி தான் இருக்கும், ஆனால் அது மத்தி மீன் வேற.
அது வேற, இது கவலை.
ஆ. ம் ம் ம்.
அது கோய்ப்பு கோய்ப்பு இருக்கும்.
ம். கொழுப்பு இருக்கா அதில்? ஆ
இதுல சின்னது வரும்பா, நல்லா ருசியா இருக்கும்,
ஆ ஆ ஆ. சின்னது இதுலே. ஆ ஆ.
அருமையா இருக்கும் குழம்பு.
ம் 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 ம்.
அப்படியே போட்டு அப்படியே மென்னி சாப்பிடலாம்.
ம்
சோத்தோட சோத்து, ஒரு முள்ளு கூட வராது.
ம் ம் ம். இதில் சின்ன மீன் வரும்ல, பொடிசா வரும்.
சின்ன பொடிசா இவ்வளோ மீன்
ஆ ஆ ஆ ஆ.
அப்படியே வாரி வளைச்சி வாயில போட்டு முன்னி துண்ண வேண்டியது, ஒரு முள்ளு கூட எடுக்க முடியாது.
ம் ம். இருக்காது.
அடுத்தது உப்பு போட்டேன்.
ம். ம்.
உடம்பு சரியில்லைம்மா, அது கொடுங்க.
ஏன் இது குழந்தை பெற்றவங்க இந்த மீன் கவலை மீன் சாப்பிடாதுன்றீங்க? என்ன என்ன பிரச்சனை ஆகும்?
மாந்த
மாந்த. ஆ ஆ ஆ.
உடனே கவுத்துடு,
அப்படியா? ஆ.
உடனே கவுந்துடும்,
ம். சொல்லுங்க. அதான் கவலை மீன் வந்து குழந்தை பெற்றவங்க சாப்பிடக்கூடாது. ஆ ஆ.
சாப்பிடக்கூடாது. சொல்றியா காரப்பொடி சாப்பிடலாம்.
ம்
அடுத்தது நம்ம இது சொரா மீன்.
ம்
அந்த சொரா மீன் வாங்கி வந்து நல்லா தேய்ச்சிட்டு நல்லா பூண்டு மிளகு சீரகம் போட்டு நல்லா காய்ச்சி கொடுத்தா பால் இல்லாத பிறகு பால் ஏறும்.
ம் ம்.
சொரா மீன்
சாப்பிடலாம். ஆ ஆ ஆ.
இல்லாத பால் கூட இல்லாத போன கூட அது தானாக வரும்.
வரும்.
அதுக்கு தான் 2 நாள் அது தேடுகிறேன், நானும் தேடுறேன், கடிக்க மாட்டேங்குது.
ம். கடிக்கல.
மீன் போட போகிறேன்.
என்ன போட போறீங்க? மீன் மசாலாவா?
மீன் மசாலா போட்டேன்,
ஆ, ஓகே ஓகே ஓகே. ஆ. ஒரு பாக்கெட் அப்படியே போட்டுருவீங்களா?
அப்படியே போட்டுடலாம்.
ஆ.
அது கொஞ்சோண்டு போட்டு என்ன போடணும். மாமனார் பேசி மாமனாருக்கு அர்த்தி அர்த்தி வாயில ஊத்துறாங்க, கைவி கைவி ஊத்துறாங்க.
ம் ம். <laughs> கழுவி கழுவி யார் மாமனார் மாமியாரியா?
கைவி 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 வாயில ஊத்துறாங்க.
ஆ ஆ.
இப்பெல்லாம் எங்க மாமனுக்கு மாமியாருக்கு எவன் மரியாதை தர்றாங்க?
ஆ. ம் ம் ம்.
அதுக்கு அந்த கால பொம்பளைக்கும் மரியாதை
ம். ம்.
மரியாதை கொடுத்து போனதா நம்மளுக்கு மரியாதை கிடைக்கும். மரியாதை கொடுக்கலன்னா வாழ்க்கையில இல்லை. எந்த உலகத்துக்கு போனாலும் வாழ்க்கை நான் நிற்கிறேன். எந்த டிசிஷனுக்கு போக சொல்றேன், எந்த உலகத்துக்கு போக சொல்றேன், எனக்கு தப்பா பேச ஒரு வார்த்தை இருக்கட்டும், நான் அப்படியே அங்கேயே செத்து போடுவேன். எவனும் தப்பா சொல்ல மாட்டேன். நம்மளுக்கு ஒரு 10 மாதம் சுமந்தி பெத்திருப்பான். அந்த தெய்வத்துக்கு வணக்கம் கும்பிடு போடணும். ஏய், அந்த தெய்வத்துக்கு நம்ம கும்பிடு போடணும்.
ம் ம் ம்.
அந்த தெய்வத்துக்கு கூட கும்பிடு எங்க இருக்கு?
ம்.
இப்பெல்லாம் எங்க இருக்கு? சேனல்ல இருக்கு.
ம்.
அப்படியே ஒன்று ஒன்று போட முடியுமா?
இப்போ இது கார குழம்பு மாதிரி இருக்குதா இப்போ?
ஆ ஆமாம், 10 பேர் இதில் சாப்பாடு.
மீன் போடுறதுக்கு முன்னாடி இது. இதில் சாப்பிடலாம் 10 பேர். ஆ ஆ. நல்லா மாங்காய்லாம் வந்து ஃப்ளேவர் சூப்பராக இருக்குது.
ஆ நல்லா சூப்பராக இருக்கும்.
ஆ ஆ ஆ.
ஒரு புடி புடி பிடிக்கலாம்.
பா ஆ. ம்.
அடுத்தது தண்ணி,
தண்ணி. ஆ ஆ ஓகே ஓகே ஓகே.
தண்ணி ஊற்ற போகிறேன்.
ம் ம் ம்.
பாருங்க, இப்படி பாருங்க.
ம். இது வந்து மீன் போடுறதுக்கு முன்னாடியா?
ஆ கொஞ்சம் வேவிச்சா வேவின்னு கடைசியில் கொஞ்சம் மீன் போட்டுடலாம்.
ஆ. ம். ம். அவ்வளோதான். ஆ ஆ.
அவ்வளோதான். இந்த புளி, அடுத்தது புளி,
புளி. என்ன உங்கள் பாஷையில் புளிக்கு?
அம்பளி அம்பளி
அம்புலி அம்புலி மறந்து மறந்து போயிட்டோம்.
அம்பளி அம்பளி
அம்புலி. ஆ. நாங்களாம் ஃபஸ்ட்டு புளி தண்ணி ஊற்றி கொதிக்க வைப்போம் தாளிச்சிட்டு. நீங்கள் கடைசியாக போடுவீங்களா? ஆ ஆ ஆ.
ஃபஸ்ட்டும் போடலாம், இப்போ கூட ஊற்றலாம்.
இப்போ கூட ஊற்றலாம். ஆ.
அது தக்காளி மிக்காளி எல்லாம் சேர்த்து தான் போடணும்.
ம் ம் ம். புளியா?
அடுத்தது புளி, இதை புளி ஊற்ற போகிறேன்.
ஆ ஓகே.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். அடுத்து கொதிச்ச உடனே மீன் போட வேண்டியதுதான்.
மீன் போட வேண்டியது.
ம். ஆ ஒரே நிமிஷம். வர வரேன். ஆ.
அடுத்தது மிளகாத்தூள்.
மிளகாத்தூளா? முதல்ல போட்டது மீன் தூளா?
ஆ மீன் தூள்.
சரி சரி.
அடுத்தது இது.
மிளகாத்தூளா?
ஆ போதும்.
இப்போ கொதிச்ச உடனே மீனை போட்டுருவீங்க.
மீனில் அவ்வளோதான்.
ம்.
இந்த மாதிரி பார்த்துட்டு குழம்பு எப்படி இருக்குதோ அருமையாக பார்த்துட்டு சொல்லுங்க.
ஆ. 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 ஆ.
எனக்கு நன்றி சொல்லுங்க.
ஆ.
நல்லா கனிமா நல்லா பக்குவம் பண்ணியிருக்கிற நல்லா எனக்கு கூட வாத்துங்க. என் கை கூட எப்படி இருக்குதுன்னு பாருங்க.
ஆ. கன்னிமா கை பக்குவம் சாப்பிட்ட பிறகு.
கை நக்கும். நீயே சிரிச்சு காமிச்சிக்கோ.
ஆ, ஆ.
அடுத்தது மீன்.
ஆ.
மீன்
ம். ஓகே.
ஏதோ கொஞ்சம் மீன் வறுத்துடலான்னு பார்க்குறேன்.
ம்.
நாலு மீன் எடுத்து வறுத்துடலாமான்னு இருக்கு.
ஆ, வறுத்துரு வறுத்துரு.
ஆ, கொஞ்சம் மீன்.
ம். அவ்வளோதான். அப்படியே கொதிக்க கொஞ்சம் ஒரு கொதி விட்டு இறக்கிடுவீங்களா?
ஆ, இப்போ குழம்பு நல்லா வேகணும் இல்லை.
ஆ. ம். மீன் குழ குழன்னு ஆகிட்டதா?
இப்போ தானே கல்லாட்டம் இருக்குது.
கல்லாட்டுங்குது. ஆ, ஆ, ஆ.
இப்போ தானே மீன் போட்டேன்.
ம்.
அது ஏற்கனவே வேவிச்சா தானே நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ம், ம், ம். ம்.
அப்படியே போட்டோன்னே அப்படியே இறக்குனா அந்த குழம்பு என்ன நல்லாயிருக்கும், மீன் என்ன நல்லாயிருக்கும்.
ம்.
அந்த காலத்தில் அப்படியே பச்சோட கூட சாப்பிட்டோம்.
ஆ, மீனா?
ஆ, பச்சோட சாப்பிட்டோம்.
ஆ. ஆ. முடிச்சிடலாம் இதோட. ம். அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடியா?
ஆ, ரெடி இதப்பா.
அப்பா, சூப்பராக இருக்கு.
மீன் சாப்பிட்டு கனிமா கனிமா மீன் கொடுக்குற மீன் குழம்பு டேஸ்ட்டாக வச்சிருக்கிற.
கன்னியம்மா. ஆ, ஆ, ஆ. ம். ம்.
வாங்க கும்பலாக உட்காந்து சாப்பிட்டு பாருங்க.
ம். ம்.
நல்லா இருந்தால் சொல்லுங்க, நல்லா இல்லையான்னு சொல்லாதேங்க.
ம். ம்.
கனிமா நல்லா செஞ்சிருக்கிற, சாப்பிட்டா நல்லா அருமையாக இருக்குது.
ம்.
ஏதோ கை நக்கலான்னு நினைப்பு ஆசை இருக்குது.
ம், ம், ம்.
வாங்கன்னு சொல்லி பார்க்குறேன்.
ஆ.
இதோ வாங்கோ குடி சாப்பிடுவோம்.
ம். ஓகே, எல்லாருக்கும் நன்றி.
எல்லாருக்கும் நன்றிப்பா.
ஆ.